பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் sientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
தாய் கொடுத்த பூமியில தாவரம் போல் சாமி இல்ல, நோய் நொடிக்கு பாதை இல்ல.
மருந்தாகும் தாவரங்கள். இன்றைய விஞ்ஞான பயணத்தில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதனின் உடல் நலத்திற்கு துணையாக இருந்த மருத்துவ தாவரங்கள் குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். அரிய புவி, வளமான நாடு, ஆயுர்வேதம் என்ற பாரம்பரிய மருத்துவ முறையை தந்த தாயகம் நமது இந்தியா. இதில் பலவிதமான தாவரங்கள் நோய்களை தடுக்கும் சக்தி வாய்ந்தவை என்று விவரிக்கப்பட்டு உள்ளன. இவை இன்று கூட நவீன மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகின்றன என்பதும் ஆச்சரியம். துளசி. துளசி ஒரு அதிசய மூலிகை. இது காய்ச்சல், இருமல், மூச்சுத்திணறல் ஆகியவற்றிற்கு நிவாரணம் தருகின்றது. இதில் உள்ள ஈஜோனால் என்ற இயற்கை வேதிப்பொருள் கலப்பு மருந்தாகவும் செயல்படுகின்றது. நவீன மருந்துகளில் துளசியின் சாறு சில சிரம நோய்களுக்கு சேர்க்கப்படுகின்றது. நில வேம்பு. இந்த மூலிகை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றது. வயிற்று தொல்லைகள், டெங்கு போன்ற வைரஸ் நோய்களுக்கு பரம்பரையாக பயன்படுத்தப்படுகின்றது. மருத்துவ ஆய்வுகளில் இதன் அண்ட்ரோகிராஃபோலைடு பாக்டீரியாக்களுக்கு எதிரான தன்மையை காட்டியுள்ளது. ஆவாரம் பூ. இது சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும் திறன் கொண்டது. இதன் பூவும் இலைகளும் மூச்சுத் திணறல், உடல் வெப்பம் குறைக்கும் மருந்துகளாக பயன்படுத்தப்படுகின்றன. சில ஹெர்பல் டீ வகைகளில் ஆவாரம் பூ சேர்க்கப்படுகின்றது. மஞ்சள். மஞ்சளில் உள்ள கர்க்குமின் என்ற பொருள் வீக்கத்தை குறைக்கின்றது, பாக்டீரியா எதிர்ப்பை தன்மையை கொண்டிருக்கின்றது, ஆன்டி ஆக்சிடென்ட் என பல பயன்களை அளிக்கின்றது. அதனால்தான் நவீன மருந்துகளில் கூட மஞ்சளின் சாரம் பயன்படுத்தப்படுகின்றது. வெற்றிலை. தொண்டை வலி, செரிமான கோளாறு, வாய்வு நோய்கள் ஆகியவற்றிற்கு பயனுள்ளதாக இருக்கின்றது. இதில் உள்ள இயற்கை எண்ணெய்கள் பாக்டீரியா எதிர்ப்பு தன்மையை கொண்டிருக்கின்றன. மவுத் ஃப்ரெஷ்னர், ஆன்டிசெப்டிக் கிரீம்ஸ் போன்றவற்றிலும் இன்றும் இவை இடம் பிடித்து உள்ளது. ஆயுர்வேதம் நவீன மருத்துவம் ஒரு பாலம்.
பழங்கால மருத்துவ அறிவும் இன்று நடக்கும் ஆய்வுகளும் ஒன்றை ஒன்று உறுதி செய்கின்றன. ஆயுர்வேதத்தில் நம்பிக்கையோடு பயன்படுத்திய மூலிகைகளை இன்றைய அறிவியல் புதிதாக ஆராய்ந்து மருந்துகளாக தயாரிக்கின்றது. அதாவது இயற்கையின் வழியும் அறிவியலின் வழியும் இரண்டிலும் உண்மையான மருத்துவ செல்வங்கள் உள்ளன. நிறைவாக மருத்துவ தாவரங்களை நாம் பாதுகாத்து வளர்க்க வேண்டும். இவை நம் முன்னோர்கள் விட்டு சென்ற செல்வங்கள். மருந்து நமது கையில், மரத்தை பாதுகாப்பதே நமது கடமை. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.